பெண்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேங்க, ஆண்கள் கல்யாணம் ஆனதுக்கு பின்னாடி சந்தோஷமாக வாழ்கிறதும் நிம்மதியாக வாழ்கிறதும் பெண்கள் உங்கள் கையில் தாங்க இருக்குது. கொஞ்சமாவது நீங்கள் புரிஞ்சு பார்த்து நடந்துக்குங்க. கரெக்டு தானே?
இல்லை, அது கரெக்டு தான். பெண்கள் உங்கள் கையில் தாங்க இருக்குது எல்லாமே. அது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தானே ஒரு ஆட்டம் ஆட்டுறங்க. கையில் மணி வச்சுக்கிட்டு கோவிலில் மணி அடிக்கிற மாதிரி உங்கள் கையில் ஒரு மணி வச்சுக்கிட்டு அந்த கையில் இருக்கிற மணி நீ நல்லா வச்சுக்கிட்டேன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. உனக்கு சொல்லி அனுப்புகிறாங்க இல்லை, அம்மா வீட்டிலேருந்து அனுப்புகிறச்சியே, ஏம்மா எவ்வளோ சீக்கிரமாக தனி குடித்தனம் போகணுமோ புருஷனை வந்து டெய்லி அவனுக்கு வந்து இது இந்த ஸ்லோகம் சொல்கிற மாதிரி அவன் காதில் பாட்டை பாடிட்டே இருமா. எவ்வளோ சீக்கிரமாக போகணுமோ தனி குடித்தனம் போகிறதுக்கு உண்டான வழியெல்லாம் பாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. புருஷனை வந்து உன் முந்தானையில் கட்டி போடுடி, அப்போ தான் நீ வாழ முடியும். அங்கே இருக்கிற கும்புக்கெல்லாம் நீ சமைச்சு போட்டு உன்னால் கடத்தேற முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. புருஷன் பேச்சு கேட்கலன்னா நைட்டு அவனுக்கு பட்னி போடுமா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. நைட்டு ஒரு 3 நைட்டு பட்னி போட்டேன்னா அவன் உன் வயிக்கு ஆட்டோமேட்டிக்காக வருவான், நைட்டு சாப்பாடு போடாத அவனுக்கு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இது எல்லாம் பெண்கள் தானே பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே நீ சொன்ன மாதிரி காயத்ரி, பெண்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. ஆ, அதை பிடிச்சி கசக்கி விட்றதா, ஆ என்ன பண்ணுறதுன்னு எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. கரெக்டு தான் நீ சொல்கிறது. அதை வச்சுக்கிட்டு தானே இந்த உலகத்தை ஆட்டி படுத்துறங்க. ஆதி காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்குமே ரெண்டே ரெண்டு விஷயத்தினால தான் இந்த நாடு, இந்த ஊர், இந்த குடும்பம், இந்த மனுஷன் கெட்டு போகிறது. ரெண்டு மெயின் முக்கியம், ரெண்டு ரெண்டு விஷயந்தான். ஒன்று வந்து பெண்ணு, ஒன்று வந்து பொண்ணு, கோல்டு. அதுதான். Thank you. Please take care of your health and families. God bless you. Thank you. Good night. Please like, share and subscribe.